ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ நம்ம சேனலில் Tamil free syllabus wise batch வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நம்பர் டென், ஏழாம் வகுப்பு இலக்கணம், சரிங்களா? ஸோ ஓல்டு அண்ட் நியூ புக்கை பேஸ் பண்ணி நம்ம அதில் நூறு கொஷின்ஸ் வந்து எடுத்திருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட்டுக்கான question paper, answer key, mark upload link இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு உங்கள் மார்க்கை வந்து அப்லோட் பண்ணுங்கள். So book wise test batch வேணும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து டிசம்பர் பத்தாம் தேதியிலிருந்து வாகை two point O Tamil test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அதை பற்றின டீட்டெயில் வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பேட்ச் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முப்பத்தஞ்சு டெஸ்ட் வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ சிறப்பு தமிழ் உட்பட, சரிங்களா? ஸோ இந்த முப்பத்தஞ்சு டெஸ்ட்டுக்குமான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுபா. இதை வந்து நீங்கள் ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு Screenshot அனுப்புனீங்கன்னா உங்களை டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். அந்த குரூப்பில் உங்களுக்கு பேட்ச் நடக்கும். ஸோ டெஸ்ட்டு எழுதுறதுக்கு உங்களுக்கு one day time. So test நீங்கள் எழுதி அப்லோட் பண்ணதுக்கப்புறம் ஒன் டே கழிச்சு உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவோம். ஓல்டு புக்கோட கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ நீங்கள் வந்து அதையும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ டேர்ம் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பேட்சை வந்து கொண்டு போக போகிறோம். ஸோ ஆறு, ஏழு, எட்டு. ஸோ ஒவ்வொரு டேர்முக்கான ஒவ்வொரு டேர்ம்லேருந்து உங்களுக்கு நூறு கொஷின் வந்து டெஸ்ட் இருக்கும். ஸோ அது முடிச்சதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன் டெஸ்ட், அதுக்கப்புறம் நைன்த் அண்ட் டென்த்து, ஸோ அதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன், லெவன்த் அண்ட் டுவெல்த்து, அதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன், கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு தமிழ், அது முடிச்சதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன். ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாத கோர்ஸு. ஸோ உங்களுக்கு படிக்கிறதுக்கு போதுமான டைம் கொடுத்து இந்த பேட்ச் வந்து நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்ச் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் மஸ்ட்டு வந்து கண்டிப்பாக இந்த பேட்ச் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டேர்மில் நீங்கள் தரவாக வந்து படிக்கிறதுக்கு இந்த பேட்ச் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பேட்சில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் டெஸ்ட் ஒன்னோட Question Paper வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஸோ கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு எந்த அளவுக்கு குவாலிட்டியாக எடுத்திருக்கோம் அப்படின்றது வந்து தெரியும். ஸோ வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னாலும் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை வந்து உங்களுடைய நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.